தியாகி.இமானுவேல் சேகரனாருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டி அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பாக 2016ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை பல போராட்டங்கள் நடத்தப்பட்டது. 2017ஆம் ஆண்டு அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பாக மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு தியாகி.இமானுவேல் சேகரனுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என உத்தரவு பெற்றேன். அன்றைய அதிமுக அரசு அந்த உத்தரவின்படி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதைத் தொடர்ந்து 2023ஆம் ஆண்டு மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் மனு தாக்கல் செய்திருந்தேன். அந்த மனுவை விசாரித்த மாண்புமிகு உயர்நீதிமன்றம் மனுதாரருடைய, அதாவது என்னுடைய மனுவின்படி உரிய விசாரணையை செய்து தமிழக அரசு தியாகி.இமானுவேல் சேகரனுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவிக்க பரிசீலனை செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அது மட்டுமல்ல, தொடர்ந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களிடமும் ஏனைய அமைச்சர் பெருமக்களிடமும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிடமும் மாண்புமிகு நகர்ப்புறத்துறை அமைச்சர் கே.என். நேரு அவர்களிடமும் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பாக தொடர்ந்து மனு கொடுக்கப்பட்டது, கோரிக்கை வைக்கப்பட்டது. எங்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஜூன் மாதம் 25ஆம் தேதி தியாகி.இமானுவேல் சேகரனாருக்கு 3 கோடி ரூபாயில் மணிமண்டபம் கட்டவும் அன்னாருடைய பிறந்த நாளான அக்டோபர் 9ஆம் தேதியை அரசு விழாவாகவும் அறிவிக்கின்றோம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அவருக்கு அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பாகவும் ஒட்டுமொத்த தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்கள் சார்பாகவும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய விடிவெள்ளியாக திகழக்கூடிய தியாகி.இமானுவேல் சேகரனுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நன்றி கடன் பட்டவனாக அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் இருப்பதால் நாளை 22/12/24 மாலை 4:30 மணி அளவில் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் தியாகி.இமானுவேல் சேகரனாருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்த மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொதுக்கூட்டம் வைத்திருக்கின்றோம். அந்த பொதுக்கூட்டத்திற்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். வாழ்வுரிமை கட்சியினுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள் மற்றும் ஏனைய தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளதால் ஒட்டுமொத்த தேவேந்திர சமுதாயமும் முற்போக்கு சிந்தனையாளர்களும் அனைத்து சமுதாயத்தில் உள்ள நண்பர்களும் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தினுடைய தொண்டர்களும் பொறுப்பாளர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு பொதுக்கூட்டத்தை சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.